வணக்கம் வணக்கம். பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்றைக்கி இந்த பதிவில் மாசி மகத்தோட மகத்துவத்தை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா பௌர்ணமியில் ஒரு நட்சத்திரம் கூடி வரும். அது அனைத்து ஆலயங்களிலுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விழாக்களாக கொண்டாடப்படுகிறது. அதில் குறிப்பாக அந்த மாசி மாதம் வரக்கூடிய மகம் வந்து ரொம்பவும் சிறப்பு. அதுலேயும் மாசி மகாமகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாசி மகமும் சிறப்பு. அது 12 வருடத்துக்கு ஒரு முறை வரும். அதாவது மாசி மாதத்தில் குரு பகவான் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணும்போது அந்த மாசி மகாமகம் வரும். இந்த வருடம் வரக்கூடிய அந்த மகத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, நம் முன்னோர்களோட தோஷங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு நாள். நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே ஜெயமாகக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு அவசியம் வந்து செய்யணும். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, வருடம் சனிக்கிழமையில் வருது. 24/2/2024 அன்னைக்கு சனிக்கிழமை பௌர்ணமி தேதி மகமும் சேர்ந்து வந்துடுது. குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய தினத்தில் வராரு. மேலும் அன்றைக்கி நாமயோகம் பார்த்திங்கன்னா அதிகண்ட நாமயோகம். அந்த முழுமதிக்கு உரிய சந்திர பகவானே பார்த்திங்கன்னா யோகியாக வரார். இது ரொம்ப சிறப்பு. மக நட்சத்திரத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிதேவதை வந்து பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை நமக்கு பரிபூர்ணமாக கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். 12 வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த மகத்தில் என்ன சிறப்பு இருக்கோ அந்த சிறப்பு வந்து இந்த வருடம் வரக்கூடிய அந்த மாசி மகத்துக்கு உண்டு. சிம்மராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம். இந்த மாசி மகத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானோட பார்வை, ஐந்தாம் பார்வை வந்து அந்த சிம்மராசிக்கு விழுது. சூரியன் பகவானோட பார்வையும் விழுது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு அந்த ராசியில் சஞ்சரிக்கும் போது என்ன ஒரு நன்மை இருக்கோ அவரோட பார்வை பெறும்போது அதே நன்மையை கொடுப்பார். இந்த நாளில் அவரவர் இல்லத்தில் தயிர் சாதம் நிவேத்தியம் செய்து வாழைக்காய் பொரியல் செய்து அதை வந்து நிவேத்தியம் பண்ணிவிட்டு பித்தர்களை வேண்டிண்டு அந்த தயிர் சாதத்தை பசுமாட்டுக்கு கொடுத்து வர பித்தர்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த எளிய வழிபாட்டை செய்து அனைவருமே பித்துக்கள் தோஷம் நீங்கி வாழ்க்கையில் அனைத்து வளமும் பெற வேண்டுகிறேன். அனைவருக்கும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அன்னை அனுகிரகத்தால் அனைத்துமே கிடைக்க பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.